அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய செலிபிரிட்டியை போயிட்டு அவங்கள இன்டர்வியூ பண்ணி மேலும் அவங்க வந்து அவங்கள உயர்த்தி வரணும் அப்படின்றது எண்ணம் கிடையாதுங்க. சாதாரண மக்களை போயிட்டு ஒரு அடித்தட்டு மக்களை போய் சந்திச்சு அவங்க கிட்ட இருக்கிற திறமையை வெளிப்படுத்த வச்சு அவங்கள வந்து ஒரு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் நம்ம சேனலோட நோக்கம். அதே மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம நரிக்குறவர் சம்பந்தமான மக்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம தீபா ஆகட்டும், திவ்யா ஆகட்டும், நம்ம நரிக்குறவர் சுப்பிரமணிய ஐயா, மனோன்மணி அம்மா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய மக்களை போயிட்டு ரீச் அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் சின்னஞ்சத்திரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இங்க வந்து நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு நண்பர் ராம்கி.
அண்ணா வணக்கம்.
ராம்கி என்னன்னா, இவர் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் சிங்கர்ல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து செலக்ட் ஆகி செகண்ட் ரவுண்டுக்கு வந்து செலெக்ஷனுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ராம்கி அப்படின்ட்டு ஒரு சின்ன கவுண்டர் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாருங்க. அது வந்து நண்பர் தான், ரொம்ப அருமையாக பாடுவார். கானா பாட்டுல இருந்து சினிமா பாட்டு வரைக்கும் நல்லா நல்லா பாடுவார். பாடக்கூடிய திறமை கொண்டவர். அவர் வந்து சந்திச்சு மீட் பண்ணி பேசணும் அப்படின்ட்டு என்னுடைய ஆசை. அதனால இன்னைக்கு அவருடைய ஏரியாக்கே வந்திருக்கோம். சரி, மேற்கொண்டு அவர் யாரு, எங்க இருக்காரு, என்னென்ன திறமை இருக்கு அப்படின்றத அவர் வெளிப்படுத்துவார். பார்க்கலாம். நான் நான் வணக்கம் நண்பா, எப்படி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
ஓகே, உங்க பேர்?
ராம்கிண்ணா.
ராம்கி. உங்களை பற்றின சின்ன ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்டேன்.
ஓகேண்ணா.
மேற்கு எங்க இருக்கீங்க நீங்க?
சின்ன சித்திரண்ணா, இங்கே தான் வீடு, பக்கத்தில் தான்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சின்னச்சத்திரங்களா?
காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
சரி, இப்போ வந்து நீங்க இந்த பாட்டு பாடுறது வந்து எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது? யாராச்சும் யாருனா யாரையாவது பார்த்தாவது இந்த மாதிரி வரணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்களா, இல்லை தானா?
ஆமாம், எல்லாரும் கானா பாட்டெல்லாம் பாடுறதெல்லாம் கேட்பேன்.
ம் ம்
ஏன்னா ஃப்ரெண்டுங்கெல்லாம் பாடுறத கேட்பேன்.
ம் ம்
அப்படியே ஒரு ஆசை, நம்மளும் பாடுனா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு பாடணும்னு ஒரு ஆசை இருந்தது.
ஓகே ஓகே.
எப்போனா அப்படி போகும்போது வியாபாரத்துக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் கூட இருந்து யாருன்னா டோலா கடிச்சுன்னு இருந்தாங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு வரியாக பாடுவேன்.
ம் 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 பாடுவீங்க.
பாடி ஜாலியாக இருப்பேன், அவ்வளோதான்.
சரி சரி சரி.
ஆமாம்
இப்போ வந்து விஜய் டிவி வரைக்கும் நீங்க உங்களை அழைச்சிட்டு போனாங்க இல்லையா, அது யாரு, அந்த வாய்ப்பு யாரு கொடுத்தது?
ஆமாம் ஐயா. அண்ணன் திருவள்ளூர்லேருந்து அண்ணன் ஒருத்தர் சூர்யா அப்படின்ட்டு வந்தார். அந்த சூர்யா அண்ணன் தான் வந்து என்னோட வாய்ஸ் எல்லாம் நான் சும்மா அப்பப்போ ஸ்டேட்டஸ் போடுவேன்.
ஓகே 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 ஓகே.
ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுத்தேன்னா கூட நான் பாடும்போது அந்த வீடியோ எடுத்து நான் சும்மா ஸ்டேட்டஸ் போடுவேன். அந்த ஸ்டேட்டஸ் பார்த்து இருந்தார் அண்ணன்.
ம் ம் ஓ
அண்ணன் பார்த்துட்டு என்னை தேடி வந்தார். நம்பர் எப்படி எப்படி தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டாரு.
ஓகே ஓகே.
வந்து, தம்பி நீ உன் வாய்ஸ் நல்லா இருக்கு, நீ பாடி பாருப்பா, செலக்ட் ஆகிறோம் இல்லை அது அப்புறம் கதை, உன் வாய்ஸ் நல்லா இருக்கு, நீ பாடு, உன் திறமை இருக்கு உனக்கு, நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சூர்யா அண்ணன் தான் எனக்கு வந்து சொல்லி சப்போர்ட் பண்ணி என்னை கூப்பிட்டு போனார்.
ம் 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 ஓகே. உங்களை அது வரைக்கும் கூட்டிகிட்டு போனார். Okay okay okay. இப்போ வந்து நண்பர் ராம்கி வந்து விஜய் டிவியில் சூப்பர் சிங்கரில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகி போயிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வந்து அதை கலந்துருக்காங்க. அது கலந்ததில் இவர் வந்து வந்து செலக்ட் ஆகி வந்து செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் போயிருக்காரு. செகண்ட் ரவுண்டு போயிட்டு அங்கே என்ன நடந்ததுன்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம். முதல்ல அவர் வந்து ஒரு பாடின பாட்டு இங்கே அவங்க வரும்போது, விஜய் டிவி டீம் இங்கே வரும்போது என்ன பாட்டு அவர் பாடினாரோ அந்த பாட்டு வந்து உங்களுக்காக பாடி காமிக்க போறாரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூட்டும் இனி யாரு உனக்கு நாதி, பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி, சாமி வந்து கேட்டிடுமா மேற்பழியை தீர்த்திடுமா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா பாடியிருக்காரு. ஓகே, இந்த பாட்டு, இந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, இந்த பாட்டு பாடினாரு. இந்த பாட்டை பாடி தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் விஜய் டிவியில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து செலக்ட் ஆகி போயிருக்காரு. என்னன்னா நம்ம ராஜா சார் வாய்ஸ் வந்து அப்படியே அந்த அவர் குரல்ல வந்து லேசா கேட்குது. இப்போனா இன்னொரு பாட்டு வந்து இப்போ கொஞ்சம் பதட்டத்துல பதட்டமா கொஞ்சம் பாடியிருக்காரு. கொஞ்சம் ஃப்ரீயா பாட போறாரு இன்னொரு பாட்டை. கண்டிப்பா இவருக்கு இந்த மாதிரியான ஒரு திறமை ஆட்களுக்கு வந்து ஒரு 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 வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நம்ம சேனல் வந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய பேர் வாய்ப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொருக்கும் என்னென்ன திறமை இருக்கோ அந்த திறமை தகுந்த துறையில வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப இந்த வந்து இவர் வந்து மியூசிக் வந்து முறையா கத்துக்கல, சும்மா அவர் பாடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல வந்து அவரா வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் அவர் பாடி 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 இந்த அளவுக்கு வந்து நல்லா பாடுறாரு. மேற்கொண்டு கானா பாட்டு இப்போ ரெண்டு சினிமா பாட்டு பாடுறாரு. ஆனால் கானா பாட்டும் நல்லா பாடுவார் அவர். இப்போ கானா பாட்டு சில பாட்டு வந்து உங்களுக்காக அவர் பாடி காமிக்க போறார்.
சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. ஆ ஓ அல்லி மலரே அசைக்கனியே அழகு தேவதை நீயே, கன்னிமையிலே கோலமையிலே கவர்ச்சி பாவை பெண்ணே, பூ போட்ட தாவணியில் கூந்தலும் தழுவுதம்மா, நான் போட்ட பாசி மணி ஊசி ஊஞ்சல் ஆடுதம்மா. பூ போட்ட தாவணியில் கூந்தலும் தழுவுதம்மா, நான் போட்ட பாசி மணி ஊசி ஊஞ்சல் ஆடுதம்மா. சின்ன பொண்ணை கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் வந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா.
ம் ஓகே.
மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான், வச்சு தச்சான் தச்சான் உசிரோடு உன்னை தச்சான். மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான், வச்சு தச்சான் தச்சான் உசிரோடு உன்னை தச்சான். ஏ ஏழு ஜன்மந்தா எடுத்தாலும் எப்போதும் நெஞ்சுக்குள்ள உன்னை சுமப்பேனே. தாயாகி சில நேரம் தீயாகி சில நேரம் சந்தோஷத்தில் உன்னை நினைப்பேனே. ஓ கொன்னு புட்ட கொன்னு புட்ட கொன்னு புட்ட கொன்னு புட்ட நெஞ்சுக்குள்ள. மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான், வச்சு தச்சான் தச்சான் உசிரோடு உன்னை தச்சான். மின்னல் ஒரு கோடி அந்த உயிர் தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே. மௌனம் பேசியதே, குளிர் தென்றல் வீசியதே, ஏழை தேடிய ராணினி என் காதல் தேவதையே. மின்னல் ஒரு கோடி அந்த உயிர் தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வந்ததே. மௌனம் பேசியதே, குளிர் தென்றல் வீசியதே, ஏழை தேடிய ராணினி என் காதல் தேவதையே.
ம்
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா. பெத்தவ மறந்தா நீ சத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய மறந்தா நீ உத்தவனும் தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானே காட்டுது. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவன் பேச கேட்டு நான் மதிமயங்கி போனனே. சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டு நான் மதிமயங்கி போனனே. மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனனே. மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனனே. படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டனே. படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டனே. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானே காட்டுது. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது.
Super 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 super. Okay, அடுத்து இன்னொரு கானா.
கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தோன்றும் கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா. கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தோன்றும் கன்னி பொண்ணே வாமா, ஆசை மொத்த ஒண்ணு தாமா, ஆசை மொத்த ஒண்ணு தாமா. இளையராணியே என்ன இதயவாணியே இதயவாணியே, நீயும் நானும் சேர்ந்து சிரிக்கும் காட்சி தோன்றுதே. காலம் நம்மை சேர்த்து வைக்க நேரம் பார்த்ததே. நீயும் நானும் சேர்ந்து சிரிக்கும் காட்சி தோன்றுதே. காலம் நம்மை சேர்த்து வைக்க நேரம் பார்த்ததே. ஒன்று கலந்திடலாமா நெஞ்சம் கலந்திடலாமா, கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா. கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தோன்றும் கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா, ஆசை முத்த ஒண்ணு தாமா.
Super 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 super.
ஓகே, ரொம்ப சூப்பருங்க. நான் கூட வந்து இவ்வளோ அழகாக பாடணும்னு எதிர்பார்க்கல. நான் வந்து கொஞ்சம் இதுவாக தான் வந்தேன். சரி, எப்படி பாட போகிறோம், ரொம்ப தூரமாக இருந்து வரோம், எப்படி பாட போகிறோம் என்னன்ற ஒரு டவுட்டோட வந்தேன். ஆனால் வந்து நேராக பார்க்கும்போது ரொம்ப அருமையாக பாடுறாரு. சினிமா பாட்டாகட்டும், கானா பாட்டாகட்டும், நம்ம இசைஞானி இளையராஜா வாய்ஸ் எல்லாம் அருமையாக பாடியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து வெளியே வரணும், மக்களுக்கு தெரியணும், ஒரு சான்ஸ் தரணும், அந்த துறையில வந்து ஒரு கலைத்துறையில இவங்கெல்லாம் சாதிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நீங்கள் பார்க்குறவங்க யாரெல்லாம் சரி, உங்க இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இவர் வந்து இந்த வீடியோ வந்து யாராச்சும் உங்கள் நண்பர்கள் ஒரு சினிமா துறை, ஒரு கானா பாட்டு அந்த மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இவங்களாம் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, அவங்க வந்து நிறைய திறமைசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. அதனால மக்கள் வந்து இவங்கெல்லாம் கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய என்னுடைய கடமை. நான் வந்து என்னுடைய கடமை நான் செஞ்சுட்டே இருப்பேன். ஆனால் யாராச்சும் ஒருத்தர் வந்து கொஞ்சம் மேலே வரணும், மேலே வந்தால் தான் வந்து எனக்கும் வந்து பெருமை, அந்த நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கும் ஒரு பெருமை அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். தயவு செஞ்சு பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் பார்த்து நிறைய வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் நிறைய டைம் நேரம் கிடைக்கும் போது நிறைய வீடியோக்கு பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. பட் இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் பார்த்து இவருக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னாக்கா இவர் வந்து இவர் மட்டும் இல்லை, இவர் வந்து மேலே வந்தாருன்னா இவங்க சமுதாயமே வந்து கண்டிப்பாக மேலே வர மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. ராம்கி, நீங்கள் ரெண்டு வார்த்தை வீடியோ பா பார்க்குறவங்க. ஆ
நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா இந்த பாட்டெல்லாம் வந்து நான் பாடுவேனான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடினா நம்ம பாடினா யாருன்னா லைக் பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. என் மனசில் இருந்தது எப்படி என்ன எப்படின்னு தெரியாமல் தான் நான் வந்து பாடினேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, நன்றி. அடுத்து இது மட்டும் இல்லை, இவர் வந்து கொஞ்சம் மேலே மேலே வர வரைக்கும் இவரை நான் நான் விட போகிறது கிடையாது.
நன்றி.
அவரை சந்திச்சு அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களில் அவர் வருவார், அவர் திறமையை வந்து வெளிப்படுத்துவார், நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ண போறாரு. இதுல இருந்து இப்போ நம்ம மூலியமா மக்களை வந்து சேர்ந்துட்டார் இல்லையா, அதுக்கப்புறம் அவர் திறமையை வந்து வளர்த்துக்கிட்டே வரணும். அதுக்கு நிறைய அவர்கிட்ட பேசியிருக்குது. அடுத்தடுத்து வந்து வீடியோக்கள் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.